இன்றைய பனிரெண்டு ராசிக்கும் பலன்களை பார்க்கலாம். மேஷம், இன்று உங்கள் மன உற்சாகம் அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சிறிய முடிவுகள் பெரிய பலனை தரும். ரிஷபம், பணவரவு அதிகரிக்கும் நாள். ஆனால் சின்ன சின்ன சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பொறுமையுடன் இருந்தால் வெற்றி நிச்சயம். மிதுனம், உங்கள் பேச்சுத்திறன் இன்று அனைவரையும் கவரும். புதிய தொடர்புகள் பயனுள்ளதாக இருக்கும். நம்பிக்கை அதிகம் தரும் நாள். கடகம், குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி வரும். அன்பும் ஒற்றுமையும் நிறைந்த சூழல். தெய்வ அருள் உங்களுக்கு துணை நிற்கும். சிம்மம், இன்று சிறிய பயண வாய்ப்பு உண்டு. அதிலிருந்து நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். நண்பர்கள் வட்டத்தில் ஆதரவு அதிகரிக்கும். கன்னி, பணியில் பாராட்டு கிடைக்கும் நாள். உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். துலாம், அமைதியாக செயல்பட்டால் நன்மை அதிகம். உங்களை சோதிக்க வரும் சூழலை சமாளிக்கலாம். நல்ல தொடர்புகள் உருவாகும். விருச்சிகம், ஸ்கார்பியோ, பழைய நண்பரிடமிருந்து நல்ல செய்தி வரும். உற்சாகமும் உறுதியும் அதிகரிக்கும். உங்களின் முயற்சிகள் பயனளிக்கும். தனுசு, தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். பணவரவு கூடும் நாள். உங்கள் தீர்மானங்கள் நல்ல பலன் தரும். மகரம், உழைப்பிற்கு பலன் கிடைக்கும் நாள். புதிய வாய்ப்புகள் தட்டிச் செல்லும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். கும்பம், சிந்தனை வலிமை அதிகரிக்கும். புதிய யோசனைகள் வெற்றி பெறும். உங்களின் நம்பிக்கை அதிகம் தரும் நாள். மீனம், ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். தெய்வ அருள் உங்களை வழிநடத்தும். உள்ளம் அமைதியும் நிம்மதியும் அடையும். தினசரி பலன்களை பார்க்க சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், காமெண்ட் பண்ணுங்க.